ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிற படம் Sleeping Dogs சொல்லிட்டு ஒரு Hollywood mystery and suspense thriller தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை ஆல்ரெடி ஃபிலிமிங் கிராஃப்ட் ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து தான் பார்த்தேன். இந்த படம் ஒரு டீசெண்டான ஒரு த்ரில்லர். கிளைமேக்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாமல் ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக தான் முடிஞ்சுது. இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோ ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர். ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு அவர் போலீஸாக இருந்து. அவருக்கு இப்போ அல்சைமர்ஸுமே இருக்கு. இந்த டைம்ல ஒரு அட்வொகேட் வந்து சொல்றாங்க, நீங்க ஆல்ரெடி முடிச்ச ஒரு கேஸ்ல ஒருத்தர் குற்றவாளியா இருக்காங்க, அவங்க உங்களை மீட் பண்ண ஆசைப்படுறாங்கன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவருமே போய் மீட் பண்றாங்க. அங்க அவரு சொல்றாரு, இந்த மாரி நான் அந்த கொலையை பண்ணவே இல்லை, பத்து வருஷம் தண்டனையுமே அனுபவிச்சிட்டேன், பட் இருந்தாலும் இப்பயாவது நீங்க உண்மையான கொலையாளி கண்டுபிடிங்கன்னு சொல்றான். இதுக்கப்புறம் இந்த அல்சைமர்ஸை வச்சுட்டு நம்ம ஹீரோ அந்த கொலையாளியை கண்டுபிடிச்சானா என்னங்கிறதான் இந்த படத்தோட கதை. சரி ஓகே, வாங்க படத்துக்குள்ளார போலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ பெட்ல இருந்து எழுந்திருக்கிறாப்ல. சுத்திரும் பாத்தீங்கன்னா நம்ம சஞ்சய் ராமசாமி மாதிரி எல்லா இடத்துலயுமே ஒட்டி வச்சிருக்காங்க. தன்னோட பேர் ராய் ஃப்ரீமன், நான் இந்த வீட்டில தான் இருக்கேன், தான் போலீஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி ஒரு பத்து வருஷம் ஆகுது, அப்புறம் எங்கேயாவது வெளில போனா போன் எடுத்துக்கணும், இந்த பக்கம் பாத்ரூம் இருக்கு, இந்த பக்கம் தான் பெட்ரூம் இருக்கு, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கு. அப்புறம் ஹீரோ போயிட்டு ஏதாவது சாப்பாடு இருக்கான்னு செக் பண்றாங்க. அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா ரிமோட் இருக்கு. ஸோ இங்க வச்சுட்டோமாங்கிற மாதிரி ஒரு மாதிரி யோசிக்கிறாப்புல. அப்புறம் கட் பண்ணி ஒரு சில ஷார்ட்ஸ்ல காட்டுறாங்க, இவங்க வந்து டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டதெல்லாம். அவங்க கொஸ்டின் கேட்குறாங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கு ராய் ஃப்ரீமன் சொல்றாங்க. பட் ஆனால் நீங்க என்ன வேலை பார்த்தீங்க, உங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்கறதுக்குலாம் அப்படியே அவர் முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட தான் நம்ம படத்தோட பேரை போடுறாங்க, Sleeping Dogs சொல்லிட்டு. கட் பண்ணி நமக்கு வீட்டில் காட்டுறாங்க, ஹீரோ தன்னோட தலையில உள்ள கட்டை அப்படியே அவுக்குறாங்க. அதுல ஏதோ அப்படி ஸ்டிச்சஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஹீரோவுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிருக்கு. அதுல இருந்து தான் இவருக்கு அல்சைமர்ஸ் நோயுமே வந்திருக்கு. இந்த மாதிரி ஆப்ரேட்டுமே பண்ணிருக்காங்க தலையில. அப்புறம் எங்க வெளில போனாலுமே கையில ஒரு நோட் எடுத்துட்டு போவாங்க. தலையில கட்டு கட்டி இருக்கிறதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கேப்புமே போட்டுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க லைஃப் ஏனோ தானோன்னு போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் எம்லின்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி என்னோட கிளைண்ட் ஒருத்தர் உங்ககிட்ட பேசணும்னு விரும்புறாங்க, நீங்க வரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோவுமே அவங்க சொன்னது எல்லாமே ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கிறாங்க. தன் பேர் எம்லின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க அட்வொகேட்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த விஷயத்துக்காக நம்ம கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு டேரக்டா ஒரு ஹோட்டல் போறாங்க. அங்கதான் எமிலி வராங்க. டக்குன்னு ராய் ஃப்ரீமன் சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. அந்த லேடி எமிலி சொல்றாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐசக் சாமுவேல்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜெயிலில் அடைச்சிங்க, அவர் இன்னும் ஒரு மாசத்துல தூக்கில போட போறாங்க, அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாருன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவுமே எதுக்கு அவர் என்ன மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அவங்களுமே அவர் பண்ணது வந்து தப்பே இல்லை, வேற யாராவது அவரை மாட்ட வச்சுட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோவுக்குமே ஒன்றும் புரியல. சரி ஓகே நான் போய் பாக்குறேங்கிற மாதிரி சொல்றாரு. வீட்டுக்கு வந்து எல்லா ஃபைல்ஸையும் செக் பண்றாங்க. ஐசக் சாமுவேல்னு சொல்லிட்டு ஒருத்தனோட ஃபைலையும் கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன பண்றேன்னா, அவன் வந்து ஜோசப் பைடர்னு சொல்லிட்டு ஒருத்தரை கொலை பண்ணியிருக்கான். அதை அவனே கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கான். அதாவது நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் அவனை ஜெயிலில் போட்டிருக்காங்க. இதெல்லாமே அப்படியே ஒரு நோட்ல எழுதிட்டு கரெக்டாக ஜெயிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஐசக் சாமுவேலை பாக்குறான். எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு ஐசக் சாமுவேலும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, நீங்க என்ன உள்ள அனுப்பி தான் நான் இப்படி இருக்கேன், நீங்க என்ன இப்படி கேட்குறீங்களேன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு ஹீரோவுமே சரி ஓகே ஓகே எதுக்கு என்ன கூப்பிட்டேன்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு ஐசக்குமே ஜோசப்பை நான் கொல்லல, அன்னைக்கு நான் அவர் வீட்டுக்கு போனது உண்மைதான், பட் நானா கொல்லலைங்கிற மாதிரி சொல்றான்.
அதுக்கு ஹீரோவுமே அது எப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு ஐசக்குமே நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறப்போ அவர் ப்ரொஃபஸரா இருந்தாங்க, நான் ஒரு டைம் லேப்ல திருடிட்டேன், அதனால போலீஸ் என்னை கொண்டு போயிட்டாங்க, கோர்ட்லயும் கொண்டு போய் நிக்க வச்சாங்க. அந்த டைம்ல எனக்கு பதினெட்டு வயசும் கீழே தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஜோசப் கிட்ட கேட்கிறப்போ ஜோசப் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இவனுக்கு பதினெட்டு வயசு கம்மியாலாம் இல்லை அதிகம் தாங்கிற மாதிரி சொல்லி என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு. ஒரு வருஷமா நான் ஜெயில இருந்தேன்னு சொல்றான். அதனால அவரை பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் அவர் வீட்டுக்கு போனேன். பட் ஆனால் எனக்கு முன்னாடி யாரோ வந்து அங்கே கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட ரேகை அங்க இருந்ததை பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் தான் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சைன் போட்டு தான் என்ன உள்ளார அனுப்புனீங்கன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே ரெண்டு பேரா யாரை சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு அவனுமே ஜிம்மி உங்களோட பார்ட்னர் இருக்காரு அவர் தான், அவரையும் நான் கான்டாக்ட் பண்ண தான் முயற்சி பண்ணேன், பட் ஆனால் அவர் கிடைக்கலங்கிற மாதிரி சொல்றான். ஹீரோவுமே கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பாக்குறான். அவனுக்கு கட் பண்ணி கட் பண்ணி ஒரு சில சீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. ஐசக் சொல்றான், நீங்க என்ன நம்பலன்னு நினைக்கிறேன், ஆனா நான் பத்து வருஷம் தண்டனையுமே அனுபவிச்சுட்டேன், அடுத்த மாசம் என்ன தூக்கிலையுமே போட போறாங்க, இப்பயாவது போய் கண்டுபிடிங்க சார்னு சொல்றான். நீங்க என்ன இன்னும் நம்பலன்னா போன மாசம் என்ன ஒருத்தர் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க, ரிச்சர்ட் ஃபின்னு சொல்லிட்டு, அவர் ஒரு புக் எழுத போறதாவும் சொன்னாங்க, அவர்கிட்ட நான் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன், போய் கேளுங்கன்னு சொல்றான். ஹீரோவுமே வீட்டுக்கு வந்துட்டு மாத்திரை எல்லாமே போடுறாங்க, திருப்பி திருப்பி அதை எல்லாமே யோசிக்கிறாங்க. எதுக்கு டேபிள்ல ஒரு பசில் இருக்கு அதையுமே திருப்பி கனெக்ட் பண்ண பாக்குறாங்க, பட் ஆனா முடியல. அப்ப டாக்டர் சொன்னது எல்லாமே ஞாபகம் வருது, உங்களுக்கு அல்சைமர்ஸ் இருக்கு, ஸோ நீங்க உங்களை ஆக்டிவாவே வச்சிருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய ஞாபகம் வரும்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இவர் பசிலுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா இப்போ இந்த கேஸ் அவங்க கையில் எடுத்தாங்கன்னா மேபி இன்னுமே அவங்க கொஞ்சம் ஆக்டிவா இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கேஸை கையில் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஜோசப்போட ஃபைல் எடுக்கிறாங்க. அவன் எப்படி இறந்தான், யார் யாரெல்லாம் அவங்க கூட இருந்தாங்க, என்ன விஷயம்னு சொல்லி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறாப்ல. அதுலயுமே ரிச்சர்ட் ஃபின்னோட பேர் இருக்கு. அந்த ரிச்சர்ட் ஃபின்னோட பேரு எப்படி ஜோசப்போட ஃபைல்ல வந்ததுன்னா, அந்த வீட்டுல ரிச்சர்ட் ஃபின்னோட கைரேகை எல்லாமே இருந்தது. ஸோ அதெல்லாமே கலெக்ட் பண்ணதுல அவன் தான் ரிச்சர்ட் ஃபின்னு தெரிய வந்திருக்கு. அந்த பேரையுமே ஆட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ண ஹீரோவுமே மார்னிங் ஒரு வீட்டுக்கு போறாங்க. உள்ள இருந்து ஒரு ஆள் வந்துட்டு ராய் ஃப்ரீமேன் நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப ஹீரோவுமே ஜஸ்ட் ஒரு கை கொடுக்குறாங்க. டக்குன்னு அவங்க வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். உள்ளார போனா அந்த ஆளுமே நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்பதான் நம்ம ஹீரோவுமே சொல்றாங்க, நீ தான் ஜிம்மு என்னோட பார்ட்னர்னு தெரியுது, பட் ஆனா எனக்கு அல்சைமர்ஸ் இருக்கிறதுனால நீ என் பேரை சொல்லி கூப்பிடலன்னா நீ தான் ஜிம்முன்னே எனக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்றான். அதை கேட்டோன்னே ஜிம்முக்குமே ஓகே ஓகே உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், அதுல இருந்தா இப்படி நடக்குதான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு ஹீரோவுமே ஆமா ஆமான்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த கேஸ் நடந்ததை பத்தி ஐசக் சாமுவேலை போய் பார்த்தது எல்லாமே சொல்றான். அதுக்கு ஜிம்முமே ஆமாமா அந்த கேஸ் நம்மளுமே பார்த்தோம்ல, எதுக்கு அவனை போய் பார்த்தேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோமே ரிச்சர்ட் ஃபின்னோட கைரேகமுமே அந்த வீட்டுல இருந்தது, நம்ம ஏன் ரிச்சர்ட் ஃபின்னை விசாரிக்கலன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஜிம்முமே ஐசக் சாமுவேல் வந்து அதை கன்ஃபர்ஸ் பண்ணிட்டான், அவன் தான் ஒத்துக்கிட்டான், அவனோட கைரேகையும் அந்த வீட்டு ஃபுல்லாவே இருந்தது, ஸோ எதுக்கு இன்னொருத்தனை போய் விசாரிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் நம்ம அவனே அக்யூஸ்டா போட்டோம்னு சொல்றான். அது நம்ம ஹீரோவுக்கு பெருசா உடன்படல, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த டைம்ல ஜிம்முமே பக்கத்துல ஒரு போட்டோ எடுத்துட்டு இதான் என் ஒய்ஃப் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஹீரோவுமே கொஞ்சம் போல அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்களா. அதுக்கு ஜிம்முமே போன வருஷம் இறந்துட்டா கேன்சர்னால தான் சொல்றான். அப்புறம் ஹீரோவுமே ஐயோ என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஜிம்முமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட இருந்த காசு எல்லாத்தையுமே போட்டேன், பட் இருந்தாலும் என்னால் அவளை காப்பாற்ற முடியலன்னு சொல்றான். அப்ப நீ எதுக்கு வந்தேங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோவுமே இந்த கேஸ்ல நீ எனக்கு உதவி பண்ணுன்னு தோணுது, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி சொல்றான். அவனுமே சரி ஓகே நானும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான். கட் பண்ணா நைட்டு ஹீரோ வீட்டுல காட்டுறாங்க. அந்த டைம்ல போன் வருது. பாத்தீங்கன்னா ஜிம்மு தான். இந்த மாதிரி நான் ரிச்சர்ட் ஃபின்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றான். கட் பண்ணா அவனோட பணத்தை காட்டுறாங்க.
ஹீரோவும் எப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஜிம்மியும் இவன் ஓவர் டோஸ் எடுத்திருக்கான் ட்ரக்ல, ஸோ அதனால ஃபுல்லா கொலாப்ஸ் ஆயிடுச்சு, இறந்துட்டான்னு சொல்றான். அப்பதான் ஹீரோவுக்குமே லைட்டா ஒரு சில ஞாபகங்கள்லாம் வருது. நம்ம இந்த ஜோசப் பாடியை கண்டுபிடிச்சோம்ல, அன்னைக்கு மறுநாள் இவன் அந்த வீட்டுக்கு வாசல்ல நின்னா நான் கவனிச்சிருக்கேங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஜிம்மியுமே நான் நேத்தி சொன்னதுதான், இவன் அந்த வீட்டுக்கு மேபி வந்திருக்கலாம், பட் ஆனா ஐசக் கன்ஃபர்ஸ் பண்ணிட்டான் அவன் தான் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு, ஸோ அவ்வளவுதாங்கிற மாதிரி சொல்றான். அதை ஹீரோவால ஏத்துக்க முடியல. கட் பண்ணா ரிச்சர்ட் ஃபின்னை புதைச்சிடுறாங்க. ஹீரோவுமே அப்படியே வெளில வெயிட் பண்ணிருக்கான் யாராவது வருவாங்களான்னு சொல்லிட்டு. அப்பதான் ரிச்சர்ட் ஃபின்னோட ஒய்ஃப் வரா. நீங்க இந்த மாதிரி ரிச்சர்ட் ஃபின்னோட ஒய்ஃப் தானேன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவளுமே இல்லைன்னு சொல்றா. அதை கேட்டோன்னே ஹீரோக்குமே ஒரு டவுட் ஆயிடுச்சு. சரி நம்ம வேற யார்கிட்ட பேசுறோமோன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு பக்கத்துல உள்ள ஆள் சொல்றாங்க, இல்ல இல்ல இவங்க தான் ரிச்சர்ட் ஃபின்னோட ஒய்ஃபா இருந்தாங்க, பட் ஆனா அவங்களுக்குள்ள பிரச்சனைங்கிறதுனால இப்ப பிரிஞ்சுட்டாங்க, நானும் இப்ப அவளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிற மாதிரி சொல்றான். ஹீரோவுமே கொஞ்சம் போல யோசிச்சுட்டே இருக்காப்ல. அதுக்கு அந்த ஆள் சொல்றான், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவன் என் தம்பி தான் சொல்றான். அடங்க ஒப்போ போனே தம்பியோட ஒய்ஃப் தான் கல்யாணம் முடியாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் அந்த பக்கத்துல உள்ள லேடியுமே சரி ஓகே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கணத்துல ஒரு கிஸ் பண்ணிட்டு போயிடுறா. அப்புறம் ஹீரோவும் அவனுமே தனியா பேசுறாங்க. ஹீரோ கேக்குறாங்க, இந்த மாதிரி உங்க தம்பி ஒரு புக் எழுதியிருந்தாங்களே அது நீங்க பாத்தீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அவனுமே ஆமா ஆமா ஒரு புக் எழுதியிருந்தான், என் கார்ல தான் இருக்குங்கிற மாதிரி எடுத்து கொடுக்குறான். ஹீரோவுமே வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்புறம் ஹீரோக்கு ஒரு டவுட் ஆயிடுது, உங்க தம்பி உண்மையிலேயே ட்ரக்ஸ் ஹைடோஸ் ஆனதுனால தான் இறந்துருப்பாருன்னு சொல்லிட்டு தோணுதான்னு கேக்குறாரு. அதுக்கு அவனுமே இல்ல இல்ல இவனுக்கு ட்ரக்ஸ் எடுக்கிற பழக்கமே கிடையாது, அவன் நிறைய கோவப்படுவான், நிறைய எல்லாரையுமே திட்டுவான், பட் இருந்தாலும் ட்ரக்ஸ்னால அவன் இறந்தான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு. ஹீரோவுமே அந்த புக்கை படிக்கிறாங்க. ஜஸ்ட் அது ஒரு காப்பி மாதிரி தான் இருக்கு, இன்னும் ஃபுல்லா முடிக்காத மாதிரி இருக்கு. அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. உள்ளார பாத்தீங்கன்னா ரிச்சர்ட் ஃபின் அவனோட வாய்ஸ் ஓவர்லேயே சொல்றான், இந்த மாதிரி இந்த ஜோசப்போட மர்டர் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இவளை பத்தி பேசி ஆகணும், இவ தான் லாரான்னு சொல்றான். லாராவை ஒரு பார்ட்டியில தான் பாக்குறான். அவன் பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அவளுமே இவனை பாக்குறா. இவதான் நான் பார்த்ததுலேயே ஒரு அழகான பொண்ணு, செம்ம நாலேஜ், செம்ம brilliant, more than five languages வரையும் அவளுக்கு தெரியும், சயின்ஸ், ஹிஸ்டரி, மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன டாபிக் எடுத்தாலுமே எல்லாத்துக்குமே அவர்கிட்ட ஆன்சர் இருக்குன்னு சொல்றான். அப்புறம் சீன்ஸா காட்டுறாங்க. அவன் அப்படியே ஒரு ட்ரிங்க் எடுத்துட்டு குடிக்கிறான். பின்னாடியே லாரா வரா. அவனை பார்த்துட்டு ஹாய்ங்கிற மாதிரி சொல்றான். அவனுமே ஹாய் சொல்றான். ரிச்சர்ட் சொல்றான், ஏன் என்ன பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவ சொல்றா, நீ தான் என்ன பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றா. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ஜாலியான கான்வர்சேஷன் உள்ளார போறாங்க. ரொம்ப ஜாலியா பேசுறாங்க. ஒரு செட்டன் டைம்ல ரெண்டு பேருமே அவங்க கண்ணை பாத்துக்கிறாங்க. கட் பண்ணா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. ஃபுல்லா என்ஜாய் பண்றாங்க. ரிச்சர்டோட வாய்ஸ் ஓவர்ல சொல்றான், நான் அவ கூட இருந்தப்ப மட்டும் தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், லைஃப்னா என்னன்னு அப்பதான் தெரிஞ்சுது, என்னோட தீசஸ்க்குமே அவ ரொம்ப உதவியா இருந்தான்னு சொல்றான். ஒரு சீனா காட்டணும்னா அவன் ஒரு புக்கை எழுதிட்டு இருக்கான் போல. அந்த புக்கை எடுத்துட்டு போயிட்டு லாரா கிட்ட கொடுக்குறான். அந்த புக்கை படிச்சு பார்த்துட்டு அவ ரொம்ப சூப்பரா இருக்கு, நீ ரொம்ப பெரிய ஆளா வரப்போறங்கிற மாதிரி சொல்றா. அதே டைம்ல தான் ரிச்சோட அப்பாவும் இறந்துடுறாங்க. ஸோ அதனால காலேஜ்ல படிக்கிறதுக்கு ரிச்சோட அம்மாவால அஃபோர்ட் பண்ண முடியல. அந்த டைம்ல தான் லாரா வந்து ஜோசப்பை மீட் பண்ண வைக்கிறா, இந்த மாதிரி அவங்ககிட்ட வேலை இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு. ஒரு நாள் ஈவினிங் லாராவும் ரிச்சர்டும் ஜோசப்போட வீட்டுக்கு போறாங்க. அவனுமே ஆசையா வர இருக்கிறான், எல்லாமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் லாராவும் ஜோசப் பார்த்து லைட்டா கண்ணை காட்டுறா. இது ரிச்சர்டுமே பாக்குறான். ஜோசப் ரிச்சர்டோட கையை பிடிச்சிட்டு சொல்றான், உங்களுக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு குட் மெமரி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. அவனுமே இந்த மாதிரி மீன் பிடிச்சது, அவங்க அம்மா கூட இருந்து இந்த நினைவுகள் எல்லாமே அப்படியே யோசிச்சு பாக்குறான். அடுத்து வேற ஏதாவது பேடா ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கான்னு சொல்லி கேட்கறான். அதுவுமே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பாக்குறான். சின்ன வயசுல ஒரு நாள் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கிறப்போ அவங்க அம்மா தெரியாம விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க எங்கன்னு சொல்லிட்டு தேடி இருந்தேன், அப்புறம் கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்றான். அதுக்கு ஜோசப்பும் திருப்பி எப்படி எப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அவனுமே கொஞ்சம் போல பதட்டப்பட்டு யோசிச்சுட்டே சொல்றான், எங்க அம்மா ஒரு பக்கமா இருந்துட்டு ஸ்மோக் பண்ணி இருந்தாங்க, அப்புறம் தான் நான் போய் பார்த்தேன், என்னை கண்டுபிடிச்சிட்டாங்கிற மாதிரி சொல்றான்.
அதுக்கு ஜோசப்பும் அவ்வளவுதான், இதான் என்னோட ப்ராஜெக்ட், என்னோட புக்கோட ஐடியாவும் இதுதான் சொல்றான். என்ன மேட்ருன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பேடான சுச்சுவேஷன் எல்லாமே நடந்திருக்கும், அது எல்லாமே நான் சொல்ற ஐடியாவால ஃபுல்லா அவங்க எல்லாத்தையுமே மறந்துடுவாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் திருப்பி லாரா கண்ணை காட்டுறா. ஜோசப்பும் ரிச்சர்டை உள்ளார கூட்டு போறான். அங்க உள்ள போனா ஃபுல்லா லைப்ரரி மாதிரி ஒரு செட்டப் இருக்கு, புக் எல்லாமே நிறைய டஸ்டா இருக்கு. ஜோசப் சொல்றான் இங்கதான் உன்னோட ஒர்க்குன்னு சொல்லிட்டு. ரிச்சர்டுக்குமே ரொம்ப சந்தோஷம், டேங்கி டேங்குன்னு சொல்றான். அவன் நல்லா ஒர்க் பண்றான், அந்த புக்ஸ் எல்லாமே படிக்கிறான், நிறைய விஷயத்த கத்துக்கிறான். அந்த டைம்ல தான் ஒரு நாள் செக்யூரிட்டிகிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப கவனிக்கிறான், ஜோசப்பும் லாராவும் கொஞ்சம் நெருங்கி பழகிற மாதிரி அவனுக்கு தெரியுது. ரிச்சர்டுமே லாராவை பாக்குறான். ஜஸ்ட் அவளை ஒரு வாட்டி பார்த்துட்டு திருப்பி அவன் கூடயே பேசிட்டு இருக்கா. இவனுக்கு ஃபுல்லா சந்தேகமா இருக்கு. பட் இருந்தாலும் எதுவுமே யோசிக்கல, வீட்டுக்கு போயிடுறான். லாராவும் ரிச்சர்டும் ஒன்னா தான் தங்கிட்டு இருக்காங்க. லாரா அந்த டைம்ல ஃபோன் பண்ணி சொல்றா, இந்த மாதிரி காலேஜ்ல எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நம்ம மார்னிங் மீட் பண்ணலாம்னு சொல்றா. ரிச்சர்டுக்குமே அது எதுவுமே சரிப்பட்டு வரல. சரின்னு சொல்லிட்டு திருப்பி காலேஜ் போறான். அங்க ஜோசப்போட ரூமுக்கு போனா லாராவும் ஜோசப்பும் ரெண்டு பேருமே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ரிச்சர்டுக்கு தோணுது. ரிச்சர்டும் அந்த டைம்ல அங்க இருக்காம திருப்பி வந்துடுறான். அப்புறம் ஒரு நாள் ரிச்சர்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்பதான் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பாக்குறான். த மிரர் எஃபெக்ட்னு போட்டிருக்கு. அதுக்கு கீழே ஜோசப்போட பேரும் போட்டிருக்கு. லாரான்னு சொல்லிட்டு கையால எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கான், இது என்னடான்னு சொல்லிட்டு டக்குன்னு பின்னாடி ஜோசப் வந்துடுறான். ஓ, இந்த ஸ்கிரிப்ட்ல அவளுக்குமே ஆர்வம் இருக்கா, அவ பேரும் போட்டிருக்காங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் நீ வந்து சாப்பிடவான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டு போறான். அவனே போய் குக் பண்ண சிக்கனை அப்படியே வெட்டி கொடுக்குறான். ரிச்சர்ட் கேட்கறான், நீ குக் பண்ணுவியான்னு சொல்லிட்டு. அதுக்கு அவனுமே இல்ல இல்ல நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்றான். அதுக்கு ஜோசப்புமே லாராவுக்கு குக் பண்ற பையனுங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றான். அதுக்கு ரிச்சர்டுமே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்றான். அதுக்கு ஜோசப்பும் அதுதான் சரி, நீ அவளை விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது, நீங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் பாத்துக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன், அதனால என்னோட புக் விஷயமா நான் வெளியூர் கொஞ்சம் போறேன், ஸோ அதனால நான் திருப்பி வரப்ப நீ இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்ப ரிச்சர்டோட வாய்ஸ் ஓவர்ல சொல்றான், நான் இந்த மாதிரி அவன் சொன்னதுக்கு எந்த ஒரு பதிலுமே யோசிக்கல, நான் எங்கேருந்து போற முடிவுலுமே இல்லை, பட் இருந்தாலும் லாரா முடிவு பண்ணிட்டான்னு சொல்றான். என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போனா அவ பொட்டி படிக்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிளம்பிட்டா. அப்புறம் மறுநாள் தான் ஜோசப் இறந்து போனதும் இவனுமே அவன் வீட்டுக்கு போய் பார்த்திருக்கான். அதெல்லாமே நம்ம ஹீரோலாம் பார்த்திருக்கான். அப்ப ரிச்சர்டோட வாய்ஸ் ஓவர்ல சொல்றான், நான் அந்த மர்டருக்கு அப்புறம் அவளை பார்க்கவே இல்லை, பட் ஆனா ஒரு நாள் பார்த்தேன்னு சொல்றான். அத்தோட அந்த பேஜ் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் எந்த ஒரு டைப்புமே பண்ணல. ஹீரோவுக்குமே ரொம்ப குழப்பமாயிடுது. இது எல்லாத்தையும் போய் ஜிம்மிட்ட சொல்றான், ஜோசப் இறந்ததுக்கு அப்புறம் அவளை எங்கேயுமே காணோம், எந்த ஒரு அட்ரஸுமே இல்லை, யாருமே அவளை பார்த்த மாதிரியும் சொல்லுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஜிம்மியும் சரி ஓகே நீ சொல்றது கூட கரெக்டா இருக்கலாம், அவ கூட கொலை பண்ணிருக்கலாம், பட் ஆனா எவிடன்ஸ் எங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு தான் நம்ம ஹீரோவும் நான் ஃபின்னோட எக்ஸ் ஒய்ஃப்ட்ட போய் பேச போறேன்னு சொல்றான். அப்புறம் ஜிம்மி போயிட்டு நான் ஒரு பாட்டில் வாங்கிட்டு சொல்லிட்டு போறான். அந்த டைம்ல ஹீரோ பின்னாடி பாக்குறான், லாரா வந்து மூவ் ஆகி போறத என்னன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை பிடிச்சி இழுத்து பாக்குறான். பட் ஆனா அவ கிடையாது, வேற யாரோ. இதை போயிட்டு அவனோட டாக்டர்டையும் சொல்றான். அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறப்போ நீங்களே ஆலோசனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ அதனாலதான் நடந்துருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஹீரோ ரிச்சர்ட் ஃபின்னோட எக்ஸ் ஒய்ஃபை போய் பார்க்க போறாங்க. அவளுமே பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கூப்பிடல, பட் இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிறா. நம்ம ஹீரோவும் இந்த மாதிரி ரிச்சர்ட் ட்ரக் யூஸ் பண்ணி தான் இறந்துருக்காங்க, ஸோ நீங்க அதை நம்புறீங்களா இல்ல வேற யார் மேல சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அவங்களுமே எலிசபெத் தான் காரணம்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகி போனோம்னா, ஒரு நாள் ரிச்சர்ட் வீட்டுக்கு வர்றப்போ ரொம்ப கோவப்பட்டு யார்கிட்டயோ பேசிட்டு வந்தான், ரொம்ப திட்டிட்டுமே வந்தான். அது வரைக்கும் அவன் அந்த மாதிரி யாரையும் திட்டி நான் பார்த்ததே இல்லை. அதனாலதான் அவன் தூங்குனதுக்கு அப்புறம் அவன் போன்ல இருந்து நம்பர் எடுத்து நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன். அப்பதான் அந்த பக்கத்துல இருந்து நான் எலிசபெத்னு சொன்னதா சொல்றான்.
அப்பதான் நம்ம ஹீரோவும் எலிசபெத்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் நேமை சர்ச் பண்ணி பாக்குறாங்க. ஏகப்பட்ட போட்டோஸ் வருது. பட் ஆனா ஒரு போட்டோ அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த போட்டோல இருக்கிறது லாரா. உள்ளர போயிட்டு பார்த்தா ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்கா. அந்த புக் மூலமாவே அவ ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கா. இப்போதைக்கு அவ வேற லெவல்ல இருக்கா, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவுமே இருக்கா. மறுநாள் அவளை பார்க்க போனா அவளுமே பார்த்தோன்னே ராய் ஃப்ரீமேன் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறா. ஹீரோவுக்கு அந்த டைம்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அப்படி தோணுது, ஏதோ ஒரு இடத்துல இருந்து இவர்கிட்ட பேசுற மாதிரி. சரி அப்புறம் இவர்கிட்ட உண்மையை சொல்லலாங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அல்சைமர்ஸ் இருக்கு, நம்ம எப்போ மீட் பண்ணோம் தெரியலங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு லாராவும் சரி ஓகே ஓகே நம்ம கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பேசணும், உங்களோட ஆக்சிடென்ட் எல்லாமே நடந்தது நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்றான். பட் ஆனா அவ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு மூவ் ஆக பாக்குறான். அதுக்கு டக்குன்னு ஹீரோவுமே சரி ஓகே ஓகே நீங்க வேலைக்கு போனா போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா ரிச்சர்ட் ஃபின்னை பத்தி உங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொல்றான். லாராவுமே அந்த இடத்துல அப்படியே ஸ்டக் ஆயிடுறா. நீங்க அவன்கிட்ட பேசுனீங்களான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவுமே நான் பேசலாம்னு தான் நினைச்சேன், பட் ஆனா ஒரு சம்பவமாயி அவன் இறந்துட்டான்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே லாராவுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம ஹீரோவும் இது அவரோட புக்கு, அந்த மர்டர் பத்தினது, இந்த காப்பியை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தோண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அவளுமே நான் டைம் இருந்தா படிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறா. ஹீரோவும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்க போயிட்டு மாத்திரை போடுறாங்க. திருப்பி அவங்களுக்கு ஒரு சில சீன்ஸ் எல்லாமே ஞாபகம் வருது. லாரா வந்து தன்னோட கையை பிடிச்சிட்டு பேசின மாதிரிலாம் தோணுது. அப்புறம் டக்குன்னு போன்ல ஒரு மெசேஜ் வருது, செக்யூரிட்டியை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்டரியில இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் விசாரிக்க போறாங்க. இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோசப்போட செக்யூரிட்டி. நம்ம ஹீரோ டாக்ஸில தான் போறாப்ல. வெளில அவன் வேன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஷீட் ஃபுல்லாவே அப்படியே ரத்தமா இருக்கு. உள்ளாரையும் போறான், அவன் யாரையோ போட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. உள்ள போயிட்டு சாமன் சொல்லிட்டு சொல்றாப்ல. அந்த டைம்ல தான் தெரியுது அது ஏதோ ஒரு மிருகத்தோட கறி, கடைக்கு கொண்டு போறது ரெடி பண்ணிட்டு இருக்கான். இவரை பார்த்தோன்னே டக்குன்னு அவனுமே வாங்க சார்னு சொல்லிட்டு உட்காந்து பேசுறாங்க. நம்ம ஹீரோ அந்த கேஸை பத்தி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சாமும் என்ன சார் இப்படி கேக்குறீங்க, நான் ஆல்ரெடி எல்லாத்தையுமே சொல்லிட்டேனேன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவுமே சரி ஓகே ஓகே பிரச்சனை இல்லை திருப்பி சொல்லுன்னு சொல்றாங்க. அதுக்கு சாம் சொல்றான், நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி ஈராக்ல மிலிட்ரியில இருந்தேன், அதுக்கப்புறம் தான் ரிட்டையர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்க வந்தேன்னு சொல்றான். நான் ஜோசப் கிட்ட ரொம்ப காலமா வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பிரில்லியண்டான ஒரு ஆளுங்கிற மாதிரி சொல்றான். நம்ம ஹீரோ லாராவை பத்தி சொல்லு, லாராவுக்கும் ஜோசப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கிறாப்ல. அதுக்கு சாமுமே அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல சார், பட் ஆனா ஒரு நாள் நான் ஜன்னல் பக்கத்துல இருக்கிறப்ப ஏதோ சிரிக்கிற சவுண்ட் கேட்டுச்சு, போய் பார்த்தேன், பட் ஆனா அது அவ கிடையாது, வேற ஒரு பொண்ணு கூட இன்டிமேட்டா இருந்தாருன்னு சொல்றான். அப்புறம் வெளில வந்தீங்கன்னா ஹீரோ டாக்ஸில தானே வந்தான். அதுக்கு சாமுமே சரி நான் உங்களை வெளில விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டு போறான். அப்ப சாமும் கொஞ்சம் போல யோசிச்சு பார்த்துட்டு, சார் லாரா கூட அவங்க ஒன்றும் பண்ணாம இருக்கலாம், பட் ஆனா அவங்களுக்கு நிறைய உமன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதுவும் இல்லாம நான் ஒரு டைம் டேபிள் செக் பண்ணி இருக்கிறப்போ அதுல நிறைய டேப்ஸ் இருந்தது, அதுல டயானான்னு சொல்லிட்டு ஒரு டேப் எடுத்து நான் போட்டு பார்த்தேன், அவங்க ரெண்டு பேரும் இன்டிமெண்டா இருக்கிறது அப்படியே வீடியோ எடுத்து வச்சிருந்தாரு அவரு, மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்றான். அப்புறம் இன்னொன்னு சொல்லணும் சார், ஜோசப் இறக்கிறதுக்கு முத நாள் இருக்குல்ல, அன்னைக்கு நான் புக்ஸ் எல்லாம் உள்ளார கொண்டு வந்திருந்தேன். அப்ப மூணு பேருமே சண்டை போட்டு இருந்தாங்க, ஜோசப், ரிச்சர்ட், லாரா, இவங்க மூணு பேரும் ஏதோ ஆர்குமெண்ட்ல இருந்தாங்க. ரிச்சர்ட் சொன்னா அவங்க ரெண்டு பேருமே என்னால சுத்தமா நம்ப முடியலன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டான். அப்புறம் லாராவுமே வெளில போயிட்டான்னு சொல்றான். ஹீரோவுமே சரி ஓகே நீ எங்க போனன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அவனுமே நான் வந்து பார்க்கு போயிட்டேன், எப்பவுமே எனக்கு அந்த பார் தான் பிடிக்கும், அங்க டயானான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் எடுத்து கொடுப்பா, அவ கூட ஜோசப்போட இருந்த பொண்கள்ல ஒருத்தி தாங்கிற மாதிரி சொல்றான்.
அப்புறம் நம்ம ஹீரோ இறங்குற இடமும் வந்துடுச்சு. அவனும் இறங்கி போறான். இங்க சாமும் யாருக்கோ ஃபோன் பண்ணி அவனை நான் விட்டுட்டேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் கட் பண்ணா ஹீரோ அவன் வீட்டுல இருக்கான். அந்த ஃபைல்ஸை திருப்பி செக் பண்றான். சாம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்ப சொன்னது இப்ப சொன்னது கரெக்டா இருக்கான்னு பாக்குறான். பட் ஆனா அது கொஞ்சம் போல சேஞ்சஸ் இருக்கு டைம்ல. முன்னாடியே போயிட்டேங்கிற மாதிரி சொல்லுவான். பட் ஆனா இவன் ஒன்பது மணிக்கு மேலதான் போயிருப்பான். ஸோ அதனால அவனுமே கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் பேரும் எழுதி வைக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ கவனிக்கிறாப்புல அந்த ஸ்டேட்மெண்ட் கீழே ஜிம்மியோட பேர் மட்டும் தான் இருக்கு, ஹீரோட பேர் இல்ல, அவருமே சைன் போடல. சரின்னு சொல்லிட்டு மற்ற ஃபைல்ஸ்லாம் எடுத்து பாக்குறாங்க. அதுல ரெண்டு பேர் சைனுமே இருக்கு. பட் ஆனா இந்த ஃபைல்ல மட்டும் ரெண்டு பேர் சைனுமே இல்ல. இந்த கேஸ்ல நானுமே ஒர்க் பண்ண மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. பட் எதுக்கு என்னோட சைன் இல்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காப்ல. அதே டைம்ல வெளில காலிங் பெல் அடிக்குது. லாரா தான் வந்திருக்கா. அந்த புக்கை நான் படிச்சுட்டேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பட் ஆனா இது எல்லாமே பொய் தான் சொல்றா. அதுக்கு நம்ம ஹீரோவுமே ரிச்சர்டு நீ லவர் இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அவளுமே அவன் அப்படி நினைச்சிட்டு இருக்கலாம், பட் ஆனா நான் அப்படி யோசிக்கவே இல்லை, ஜஸ்ட் நாங்க ஒன்னா இருந்தோம் அவ்வளவுதான், பட் இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்றா. அப்புறம் ஹீரோவும் சரி வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளார கூட்டு போறான். வெளில கார்ல காட்டினா ஜிம்மி இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் உள்ள காட்டினா ஹீரோமே லாரா கிட்ட கேட்கிறான், நீங்க ஜோசப்போட புக்கு the mirror effect தான் பேரை மாத்தி ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, ஸோ நீங்க எப்படி பண்ணீங்கிற மாதிரி கேட்கிறான். அதுக்கு லாராவுமே அதுல நானுமே என்னோட உழைப்பை போட்டிருக்கேன், அவர் இறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து உள்ளது நான் தான், எனக்கு தான் வந்தது, ஸோ அதனால தான் நான் ரிலீஸ் பண்ணங்கிற மாதிரி சொல்றா. சரி ஓகே, நீங்க அந்த புக் மேட்டரே விடுங்க, நீங்க ஜோசப்பை யார் கொன்னு இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஐசக் கொல்லன்னு நீங்க தான் எனக்கு சொன்னீங்க, சரி ஓகே வேற யார் கொன்னு இருப்பான்னு சொல்லிட்டு கேட்கிறா. இல்ல ஒருவேளை மணிக்காக வேற யாராவது கொன்னு இருப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவுமே இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து மணிக்காகலாம் கொல்றதே இல்லை, இன்னும் ஒரு சில விஷயம்லாம் எடுக்கிறதுக்காக தான் கொல்றாங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டோன்னே நீங்க அப்ப என்னையே சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லிட்டு போக பாக்குறா. அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றான், நான் சூசன்ட்ட பேச போறேன்னு சொல்லிட்டு. சூசன் யாருன்னா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஆபீசரா இருக்கிறவங்க. அவங்கள விசாரிக்க போறேன்னு சொன்னோடனே டக்குன்னு லாராவுமே எனக்கு அவங்கள தெரியும், ஜோசப்க்கும் சூசனுக்கும் ஒரு பத்து வருஷமா பழக்கம்னு நினைக்கிறேன், அதனால நானுமே அவங்கள மீட் பண்ணிருக்கேன்னு சொல்றா. அப்ப நம்ம ஹீரோ இந்த விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, ஜோசப் இறந்ததுக்கு அப்புறம் காலேஜ்ல அவங்களோட டிபார்ட்மெண்ட்டை சூசன் தான் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு லாராவும் கொஞ்சம் போல திமிருத்தனமா பார்த்துட்டு நான் போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் ஹீரோவுமே கொஞ்சம் போல டிவி பார்த்துருக்கான், சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போறான். அந்த டைம்ல ஃப்ரிட்ஜில் ஒண்ணுமே இல்லை. சரி மேல ஒரு கவர் இருக்கு அதை எடுக்கலான்னு பாக்குறான். அது உள்ளார கன்னு வச்சிருக்கான். ஏன்டா நீ இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கன்னை எடுத்து இடுப்புல வச்சுட்டு சாப்பாடு வாங்குறதுக்கு வெளில வந்துடுறாப்ல. இவங்க ரோடோட பிளாட்ஃபார்ம்ல அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு கார் வந்துட்டு இருக்கு. டக்குன்னு நம்ம ஹீரோவே அடிக்க வருது. இவனுமே கன்னை எடுத்து அந்த காருக்கு நேரா டொப்பு டொப்பு டொப்புன்னு சுட்டுக்கிட்டே இருக்கான். ஹீரோவும் போயிட்டு பக்கத்துல போய் பாக்குறாங்க. அப்பதான் தெரிய வருது அது சாம்னு சொல்லிட்டு. போலீஸ் டீம் இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஜிம்மும் வந்து பக்கத்துல ஒரு சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதோட ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுக்குறாப்ல. அப்புறம் போலீஸ் நீங்க தற்காப்புக்காக தான் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் குடிக்க போறாங்க. ஜிம் சொல்றான், இந்த சாமோட வண்டியை செக் பண்றப்போ ரெண்டு வகையான பிளட் இருந்தது, ஒன்னு அனிமலோட பிளட், இன்னொன்னு ரிச்சர்டோட தான் இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து ஹோமோசோ டிடெக்டிவ் கால் பண்ணிருக்காங்கன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோமே சாம் தான் ரிச்சர்டை கொன்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? கண்டிப்பா வாய்ப்பே இல்ல, ரீசனே இல்லாம எதுக்கு அவன் கொன்னு இருக்க போறான்? மணிக்காக கொன்னு இருந்தான்னா இப்ப எதுக்கு அவன் கறிக்கடையில போய் கறி வெட்டி இருக்க போறான்? நீ சொல்றது நல்லாவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கு ஜிம்மியுமே கொஞ்சம் போல கோவப்பட்டு, நீ இந்த கேஸ் இப்ப ஏன் எடுத்த? நம்ம ரெண்டு பேருக்கு தான் தலைவலி, இதை தேவையில்லாம நீ எடுத்து வச்சுட்டு இருக்க, அதுவும் இல்லாம உனக்கு அல்சைமர்ஸ் வேற இருக்கு, இந்த டைம்ல நீ இந்த மாதிரி கேஸ்லாம் போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது தப்பா தான் போய் முடியும், ஒழுங்கா அதை விட்டுருங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடறான். ஹீரோக்குமே அதை கேட்கறதுக்கு கடுப்பா தான் இருக்கு. பக்கத்துல ஒரு பாட்டில் இருக்கு, டாக்டர் குடிக்க வேணாம்னு சொன்னது கேக்குது. பட் இருந்தாலுமே அதை எடுத்து குடிச்சிடறான். அவன் குடிக்க குடிக்க ஒரு சீன் ஞாபகம் வருது. ஒரு பார்ல இருந்து அவன் குடிச்சிட்டு இருக்கான். அந்த டைம்ல எதுக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்கிறான் அவன் எப்போ வருவான்னு சொல்லிட்டு. அதுக்கு அவனுமே அவ இதுக்கப்புறம் வரவே மாட்டான்னு சொல்லிட்டு போயிடுறான். இங்க ரியாலிட்டிலையுமே திருப்பி ஹீரோ குடிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு டைம்ல மயக்கமாயிடுறான். கட் பண்ணா காலையில வேற ஒரு இடத்துல இருக்கான். என்னடா இங்க இருக்கோமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு நோட்டை பாக்குறான். அங்கதான் டயானா, அவங்கள தான் பார்க்கணும், இந்த பார்க்கு தான் போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு போட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்துல பார்த்தா அந்த பார் பக்கத்துல தான் இவனுமே வந்து படுத்திருக்கான். உள்ளார போனா இப்ப திறக்கல, கொஞ்சம் லேட் ஆகுங்கிற மாதிரி சொல்றான். நம்ம ஹீரோவும் டயானாவை பத்தி விசாரிக்கணும், அதுக்காக தான் வந்தேன்னு சொல்றான். அதுக்கு அந்த பையனுமே டயானாவை பத்தி விசாரிக்கணுமா, ஆனா ரொம்ப சாரி, அவங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்கன்னு சொல்றான். ஹீரோமே சரி ஓகேன்னு சொல்லிட்டு போலாம் தான் பாக்குறான். அப்புறம் ரெஸ்ட் ரூம் போகணுமேன்னு சொல்லிட்டு உள்ளார போறான். அந்த டைம்ல யாரோ ஃபோன் பண்றாங்க. பாத்தீங்கன்னா சூசன் தான். அந்த காலேஜ்ல விசாரிங்கன்னு சொல்லியிருந்தாப்ல அந்த லேடி தான். என்கிட்ட உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோமே போய் பாக்குறாங்க. அங்க சூசனுமே ஒரு ஃபைல் ஒன்று கொடுக்குறா. அது உள்ளார ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, என்னன்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்பதான் சூசன் சொல்றாங்க, இதுதான் ஜோசப்போட ஒரிஜினல் ஸ்கிரிப்டோட காப்பி, ஒரிஜினல் லாரா கிட்ட இருந்தது. அந்த லாரா அந்த ஒர்க் அவளோட தான் சொல்லிட்டு நான் கவர்மெண்ட் ஆளா இருக்கிறப்போ என்கிட்ட வந்து சண்டை போட்டா. பட் ஆனா அப்ப ஜோசப் வீடர் உயிரோட இருந்தாங்க. ஸோ அதனால அந்த ஒர்க் அவளோடது இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதனால நான் அவளுக்கு அதை எழுதி கொடுக்கலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப ஹீரோ சரி ஓகே, ஜோசப் இறந்ததுக்கு அப்புறம் எப்படி அந்த புக்கை அவர் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு சூசனுமே நானும் கவர்மெண்ட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டேன், ஸோ இங்க இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன். பட் ஆனா ஜோசப்போட ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் லாரா கிட்ட தான் இருந்தது, ஸோ அது அவளோட தான் சொல்லிட்டு எல்லாருமே ஏமாத்தி அவ பப்ளிஷ் பண்ணிட்டான்னு சொல்றாங்க. கட் பண்ணா ஹீரோவுமே அந்த ஜோசப்போட வீட்டுக்கு வரான். கிரைம் சீன்ல எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வீடு சும்மா தான் பூட்டி இருக்கு, சூசன் தான் அந்த சாவியை கொடுத்துருப்பாங்க, இங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டு இவன் உள்ளார போய் பாக்குறப்பயே திருப்பி அந்த ஓல்டு சீன் ஞாபகம் வருது. ஜிம்மி இவனும் அந்த கொலை நடந்த இடத்துக்கு போனப்போ அங்க இன்வெஸ்டிகேட் பண்ண விஷயம் எல்லாமே ஞாபகம் வருது. ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ ஷெட்டுக்கு போறோம். அங்க பாத்தீங்கன்னா மூணு கால்ஃப் பேட் இருக்கு. ஜிம்மி இன்னொரு ஆபீசரும் உள்ளார வராங்க பின்னாடியே. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாப்ல மூணு இங்க இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு, பட் ஆனா இப்போ ஒண்ணுதான் இருக்கு, மேபி இதான் ஒரு வேளை கொலைக்கான ஆயுதமா இருக்கும்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்றான். அப்புறம் திருப்பி இப்போ ரியாலிட்டிக்கு வந்தா திருப்பி நம்ம ஹீரோ அந்த ஷெட்டுக்கு வராங்க. அந்த மூணு மிஸ் ஆயிருந்த இடத்துல திருப்பி ரெண்டு தான் இருக்கு. அதே டைம்ல பக்கத்துல ஒரு மம்முட்டியை பாக்குறான். அது ஃபுல்லாவே மண் அப்படியே ஒட்டின மாதிரியே இருக்கு. ஹீரோ அந்த டைம்ல என்ன யோசிச்சான்னு தெரியல. பக்கத்துல ஒரு கம்பி இருக்கு, அதை எடுத்துட்டு அந்த ஷெட்டுக்கு பக்கத்துல போயிட்டு அப்படியே குத்தி குத்தி பாக்குறான். ஒரு இடத்துல அந்த கம்பி உள்ளார போனோம்னா சரி இங்க என்னமோ இருக்க வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு அதே மம்முட்டியை வச்சு நோண்டி பாக்குறான். உள்ளார பாத்தீங்கன்னா அந்த கால்ஃப் ஸ்டிக் இருக்கு. இது அவன் கையில பார்த்துட்டு அப்படியே தேய்ச்சி பாக்குறான். அதுல அப்படியே ஃபுல்லா ரத்த கரையா இருக்கு. அப்பதான் டக்குன்னு பின்னாடி லாராமே வந்துடுறா. நீங்க இவ்வளவு நாளா மர்டர் வெப்பனை கண்டுபிடிக்காம தான் அவனை ஜெயில போட்டீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்பதான் நம்ம ஹீரோவுமே கொஞ்சம் போல சிரிச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு இதை நீ தான் உள்ளார வச்சிருப்ப, நீ தான் கொலையாளின்னு சொல்றான். அதே டைம்ல அந்த கேர்ள்ஸ் ஸ்டிக்கை திருப்பி உள்ளார வைன்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. பாத்தீங்கன்னா ஜிம்மி தான் கையில கன்னுமே வச்சிருக்கான். அந்த கேர்ள்ஸ் ஸ்டிப்பை அங்கேயே போட்டுட்டு ஹீரோவுமே உள்ளார வரான். ரெண்டு பேருமே உள்ளார போறாங்க. ஹீரோவுமே உள்ளார போனதுக்கு அப்புறம் கேட்கிறான், லாராவோட சேர்ந்து இதை நீ தான் பண்ணியான்னு சொல்லிட்டு.
ஜிம்முமே கொஞ்சம் போல கத்துறான், எல்லாமே நீ மறந்துட்டியா, நம்ம இதெல்லாம் பண்ணது உனக்காக தான், டயானா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு கேட்கறான். அந்த டைம்ல லாராவுமே கன் எடுக்க பாக்குறா. அப்ப ஹீரோவுமே டயானாவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல ஆச்சரியப்பட்டு கேட்கறான், யாருன்னு சொல்லிட்டு தெரியலையேன்ட்டு. டக்குன்னு எடுத்த கண்ணை திருப்பி உள்ளார வச்சிடறா. ஜிம்மியும் டயானா லிஞ்ச் தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்கறான். ஹீரோவுமே டயானா லிஞ்சான்னு சொல்லிட்டு கேட்கறான். கட் பண்ணா கார்ல ஒரு பொண்ணு இருந்து கத்துறா, என்னை விட்டுரு விட்டுருங்கிற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் திருப்பி நம்ம ஹீரோ சொல்றாங்க, இதெல்லாமே நீ சேர்ந்தா பண்ணிருக்க போல, இந்த லாரா ஒன்னதான் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காளா அந்த ஜோசப் கொல்றதுக்கு, ஜோசப் கொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கு புக்கு கிடைச்சிருக்கு, உனக்கும் பணம் கிடைச்சிருக்கு, அதனால தானே இதை நீங்க பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப லாராவுமே நீங்க சொல்றது மொத்தமாவே பொய், நான் அவருக்கு எந்த பணமுமே குடிக்கல, நான் அவர் கொலை பண்ணவே சொல்லலன்னு சொல்றா. ஹீரோவுமே அப்ப என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னு சொல்றாப்ல. லாரா சொல்றா, ஜோசப் இறந்ததுக்கு அப்புறம் நான் என்னோட புக்கை போய் பப்ளிஷ் பண்றதுக்கான வேலை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு டைம்ல நான் என் புக்கையுமே பப்ளிஷ் பண்ணிட்டேன். அந்த டைம்ல தான் ரிச்சர்ட் எனக்கு ஃபோன் பண்ணான். நான் தான் என்னமோ ஜோசப்போட ஒர்க்கை திருடி நான் என்னோட புக்கை பப்ளிஷ் பண்ணங்கிற மாதிரி அவன் சொல்லியிருந்தான். நான் அதை ஒத்துக்கவே இல்லை. அப்பதான் ரிச்சர்ட் வந்து ஜிம்மிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். ஜிம்மி திருப்பி போயிட்டு ஃபைல்ஸ் எல்லாமே செக் பண்றப்போ ஜோசப் என்னோட ஒர்க்கு அவரோட ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஸ்கிரிப்ட் அடிச்சு அவரோட நேம் அந்த புக்ல போட்டிருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜிம்மி வந்து அவரோட ஒர்க் நான் திருடிட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பிளாக்மெயில் பண்ணாங்க, எனக்கு பணம் கொடுத்தாதான் அந்த புக்கே பப்ளிஷ் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னு சொல்றா. அதுக்கு ஜிம்மி அவன் சொல்றதை நம்பவே நம்பாத, எப்படி ஜோசப்பை கொன்னாலோ அதே மாதிரி தான் ரிச்சர்ட் ஃபின்னையும் கொன்னான்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக் போறாங்க. அதுல சாம் கிட்ட வந்து லாரா சொல்றா, இந்த மாதிரி ரிச்சர்ட் ஃபின் ஒரு புக்கை எழுதுறான்னு கேள்விப்பட்டேன், அந்த புக்ல ஒன்னதான் அவன் குற்றவாளியா வச்சு எழுதுறான், அவன் அப்படி அந்த புக்கை ரிலீஸ் பண்ணானா கண்டிப்பா உனக்கு தான் பிரச்சனை, உனதான் போலீஸ் பிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்கா. ஸோ அதனால அந்த சாம் தான் போயிட்டு ரிச்சர்ட் ஃபின்னை கொன்னிருக்கான், கையில ட்ரக்ஸுமே இன்ஜெக்ட் பண்ணியிருக்கான். அப்புறம் லாராவே சாமுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, இந்த மாரி என்கிட்ட ஒரு புக்கு கொடுத்தான் படிக்கிறதுக்கு, அந்த புக்கில் ஒன்னை தான் கொலையாளி மாரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ நீ அவனை கொல்றதுதான் உனக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ அதனால தான் அன்னைக்கு நைட்டு அவனை கொல்ல வந்திருக்கான். நம்ம ஹீரோவுமே அவனை சுட்டிருக்கான். இதெல்லாமே ஜிம்மி சொல்லிட்டு இருக்கிறப்போ டக்குன்னு அவன் உடம்புல ஒரு கன் ஷாட் பாயுது. யாருன்னு பாத்தீங்கன்னா லாரா தான். அந்த கன்னை எடுத்து திருப்பி ஹீரோ முன்னாடி நிக்க வைக்கிறா. டக்குன்னு ஜிம்மி அவளை கொன்னுடுறான். ஹீரோவுமே ரெண்டு பேருமே பாக்குறான், ரெண்டு பேரோட கன்னையும் எடுக்கிறான். ஜிம்மி சொல்றான், இது எல்லாமே பண்ணது உனக்காக தான் சொல்றான். கட் பண்ணா ஹீரோவுமே போலீஸ்ட்ட போயிட்டு எல்லாத்தையுமே சொல்றான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சு வச்ச ஒரு கேஸை இப்ப திருப்பி ரீஓபன் பண்ணி ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் உண்மையான கொலையாளி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாமே வருது. அப்புறம் அந்த ஐசக் சாமுவேல் அடுத்த மாசம் ஜெயில போட போறாங்கல்ல, அவன்கிட்ட போய் சொல்றாங்க நீ ஃப்ரீ ஆயிட்ட, நீ கொலையாளி இல்லைன்னு தெரிய வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அவனுமே கொஞ்சம் போல இப்பயாவது நடந்ததுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கான். அப்புறம் நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டல் போறான். அங்க போயிட்டு டாக்டர் கேட்கிற எல்லா கேள்விக்குமே கரெக்டா பதில் சொல்றான். அப்ப டாக்டரும் உங்களோட மெமரி எல்லாமே சீக்கிரமா ரிகவர் ஆயிட்டே இருக்கு, நீங்க கண்டிப்பா நிறைய விஷயத்த ஞாபகம் வச்சுக்க போறீங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஹீரோவுமே வீட்டுக்கு வரான். அந்த பஸ்ல ஃபுல்லாவே சால்வ் பண்றான். அதுல ஒரு அழகான நாய்க்குட்டி இருக்கு. ஹீரோ பக்கத்துல ஒரு போட்டோ இருக்கு. அதுல அவனோட ஒய்ஃபும் அவனுமே இருக்காங்க. பட் ஆனா அந்த போட்டோ உடஞ்சிருக்கு. சரி என்னன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டா எடுக்க பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கட் பண்ணா லாரா ஹீரோ கிட்ட பேசின விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அந்த டயானா வேலை செஞ்சுட்டு இருந்தால அந்த பார்ல தான் காட்டுறாங்க.
லாரா சொல்றா ஹீரோ கிட்ட, உங்க ஒய்ஃப் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவளோட அழிக்க வேண்டிய நினைவுகள் எல்லாமே அழிக்கிறதுக்காக ஜோசப்பை பார்க்க வந்தா, அதை அந்த ஜோசப் சாதகமா எடுத்துட்டு உங்க ஒய்ஃபோட அவன் சேர்ந்துருக்காங்கிற மாதிரி சொல்றா. அதை ஹீரோ கிட்டனே செம்மையா கடுப்பாயிட்டு திட்டுறான். நீ சொல்றதெல்லாம் நான் நம்புவேன்னு நினைக்கிறியா, அவ என்னை விட்டு இப்ப பிரிஞ்சுதான் இருக்கா, பட் இருந்தாலும் நாங்க சேர்ந்துருவாங்கிற மாதிரி சொல்றான். அப்ப லாராவுமே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேப்பையுமே எடுத்து கொடுக்குறா. ஹீரோவுமே அதை போய் போட்டு பார்த்தா அதுல இருக்கிறது டயானா, அந்த பார்ல வேலை செஞ்சுட்டு இருந்தால அந்த பொண்ணு, அந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோட ஒய்ஃப். அதை பார்த்தோன்னே ஹீரோவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இதை போயிட்டு டயானா கிட்ட கேட்கிறப்போ அவ என்னை விட்டுருங்க, எனக்கு உங்க கூட வாழ்றதுக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறா. கார்ல ஒரு பொண்ணு என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லியிருப்பாள்ல, அப்ப நம்ம ஹீரோ தான் வந்து பேசியிருப்பான். டயானா தான் என்னை விட்டுருங்க நான் போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்திருப்பா. அப்படியே கட் பண்ணா ஜோசப் வீட்டுல சாமுவேல் இருக்கிற டைமுக்கு போறாங்க. அங்க ஜோசப் போயிட்டு கதவு திறக்கிறான். பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகுறான். நம்ம ஹீரோ தான் அந்த கால் ஸ்டிக்கை வச்சுட்டு மண்டையில டக்கு டக்கு டக்குன்னு போட்டு அவனை சாவடிச்சது. அப்பதான் பின்னாடி ஜிம்மி வந்து பாக்குறான். ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்கறான். ஹீரோவுமே எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றான். அப்புறம் ஜிம்மி தான் அவனுக்காக அந்த கால் ஸ்டிக்கை போய் புதைக்கிறான். இந்த கேஸ்ல நீ என் கூட இருக்க வேணாம், சும்மா டம்மியா மட்டும் இரு, நான் எல்லாத்துக்குமே சைன் போட்டுறேன்னு சொல்லிட்டு அவன் தான் சொல்லியிருக்கான். இப்போ ரியாலிட்டிக்கு வந்தா ஹீரோ அந்த போட்டோவை பாக்குறான். அவனுக்கு என்ன சொல்றதுன்னே சொல்லிட்டு தெரியல. பக்கத்துல ஒரு கன்னு இருக்கு, அதை எடுத்துட்டு சுட பாக்குறான். பட் ஆனா சடனா ஏஞ்சிட்டு எங்கேயோ போறான். அத்தோட இந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. மேபி அவன் ஃப்ரெண்டு சொன்னது எதையுமே நம்பாம இருந்ததுனால, நம்ம இவ்வளோ நாள் ஒரு முட்டாளா இருந்ததுனால அவன் தன்னை தானே சுட்டுக்கலாங்கிற மாதிரி காட்டுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த படமும் முடியுது. நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஓப்பன் எண்டிங்காக தான் முடிச்சிருப்பாங்க இந்த படத்தில். பட் ஆனால் எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இந்த படத்துலேயே கொலகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா லாரா தான். லாராவுக்கு முக்கியமான ஒரு தேவை அந்த ஜோசப்போட மேனுவல் ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்ட் இருந்தால் தான் அந்த புக்கை பப்ளிஷே பண்ண முடியும். ஸோ எல்லா வேலையுமே அதுக்காக தான் பண்ணியிருக்கா. டயானாவும் அவனும் சேர்ந்து இருக்கிறப்போ ஜோசப்போட பட்டன்ல கேமரா வச்சது அவ தான். அதை ரெக்கார்டுமே பண்ணியிருக்கா. கரெக்டாக வந்து நம்ம ஹீரோட்ட கொடுத்துருக்கா. அவன் கொலை பண்ணுவானுங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவன் தான் கொலை பண்றான். அங்க ரிச்சர்ட் ஃபின்ன கூட்டத்துல சேர்த்தது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அந்த டைம்ல ஜோசப் வந்து ஒரு இடையூறா இருக்கான்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் அவனை கொலை பண்ணுவான்னு நினைச்சிருப்பா. பட் ஆனா ரிச்சர்டுக்கு வேலை முக்கியம். ஸோ அதனால எதுவுமே பண்ணாம இருப்பான். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணி நம்ம ஹீரோவை மாட்டி விட்டுருப்பா. பட் ஆனா ஹீரோ போலீஸ் ஆச்சே, ஸோ அதனால ஐசக்கை மாட்டி விட்டுருப்பான். கடைசியா இப்ப திருப்பி அவனே கிளியர் பண்ணிருக்கான் அந்த கேஸை. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த படம் முடிஞ்சிச்சு. வேற ஏதாவது தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணாத படம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.